ஒவ்வொரு கிழமையிலையும் பிறந்தவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஆக்சுவலாக வந்து நமக்கு வந்து திதி, நாள், நட்சத்திரம், வாரம், யோகம் அப்படின்னு சொல்லி கரணம் அப்படின்னு 5 விதமான விஷயங்கள் இருக்கு. அது வந்து அதனால வந்து இதுக்கு பஞ்சாங்கம் அப்படின்னு பேர். ஸோ ஒரு நாளினுடைய அங்கங்கள் 5 இருக்கு. 5மே எஃபெக்ட் ஆகுது. ஒருத்தர் வந்து நட்சத்திரம் அப்படிங்கிறோம், நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்கள் தனியாக இருக்கு, யோகத்துக்கு உண்டான பலன்கள் தனியாக இருக்கு, கரணத்துக்கு உண்டான பலன்கள் தனியாக இருக்கு. அது மாதிரி ஒவ்வொருத்தர் பிறந்த கிழமைக்கும் உண்டான பலன்கள் தனியாக இருக்கு. அதனால வந்து ஒவ்வொருத்தரும் எந்த கிழமையில பிறந்தாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதுல வந்து இப்போ புதன்கிழமையில பிறந்தவங்க அவங்களுடைய இதை பத்தி பார்க்க போறோம். ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து அந்த கிழமையை வச்சுதான் ஆளும் கிரகம் அப்படின்னு சொல்லி அந்த நாளை வந்து ஆளக்கூடிய அந்த கிரகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது மாதிரி புதன்றது வந்து ஒரு ஒரு புத்திசாலித்தனத்தை குறிக்கும். ஞான வைராக்கிய காரகாய நமஹ அப்படின்னு சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணும்போது புதனுக்கு நம்ம சொல்றோம். அப்போ வந்து புதன்றது வந்து புத்தியினுடைய ஒரு அம்சமா நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு வந்து பேச்சு, கதை, அவங்களுடைய புத்திசாலித்தனம், அவங்க கணக்கு பண்றது, கணிதத்துல வல்லவங்களா இருப்பாங்க, வியாபாரத்தில் நல்லவங்களா இருப்பாங்க, மொழியில நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், நல்ல ஒரு இங்கிலீஷ் பேசுனாங்கன்னா நல்லா பேசுறவங்களா இருப்பாங்க, மொழியில வந்து நல்ல புலமைகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு தன்மைகள் உள்ள அந்த புதன், அந்த புதன்றதுனால பேசும் திறமை நல்லா இருக்கும், பேச்சு திறமை நல்லா இருக்கும், நகைச்சுவை உணர்ச்சி இருக்கும், எதுலையுமே வந்து முடிவு எடுக்கும்போது ரொம்ப கரெக்டாக துல்லியமாக முடிவு எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, நல்ல புத்திசாலிகளாக இருப்பாங்க. அவங்க வந்து சூழ்நிலையை வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்துறதுக்கு வல்லவங்களா இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து புதன்கிழமை பிறந்தவங்களுடைய இயல்பான குணங்களா இருக்கும். ஒரு விஷயத்த வந்து குயிக்காக யோசிச்சு அதுக்கு என்ன முடிவு வேணும் அப்படின்றத கணக்கு பண்ணி எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி ஒரே நேரத்துல இந்த இப்போ வேலை பார்த்துட்டே இருப்பாங்க, அடுத்தவங்க கிட்ட அதுக்கும் பதில் சொல்லுவாங்க. ஒரே நேரத்துல பல வேலைகளை பார்க்கக்கூடிய திறமைகளும் அவங்கள்ட்ட இருக்கும் அப்படின்றது ஒரு அடிஷ்னல் ஒரு விஷயம். ஏன்னா புதன் வந்து அவ்வளோ ஸ்பீடாக செயல்படக்கூடியவங்க, சொல்லப்போனால் நரம்புல முடிவெடுக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி பொதுவாக ஜோதிட ரீதியாக சொல்லும்போது நரம்புல முடிவெடுக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவோம். இவங்க வந்து உறவினர்களோட நல்ல ஒற்றுமை இருக்கும், சொந்தத்து மேல ரொம்ப பிரியம் இருக்கும்னு வச்சுங்களேன். அதனால வந்து பல சமயங்கள்ல குழப்பம் ஏற்படும். மூத்தவங்களோட பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசணும் இவங்க. அது மாதிரி நண்பர்களோட பேசும்போது நல்லா வெளிப்படையா ஃப்ரீயா வந்து பேசுறது, நகைச்சுவை உணர்வு அதிகம் இருக்கும், நல்லா பேசுறவங்களா இருப்பாங்க. பட் கொஞ்சம் வெளிப்படைத்தன்மை இருந்ததுன்னா நண்பர்கள் மேல ஒரு நம்பிக்கையும் ஏற்படும்.
இப்போ அப்பாட்டையும் அம்மாட்டையும் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பாசம் வச்சுருப்பாங்க. சில சமயம் வந்து இவங்க பேசும்போது யாரையாலும் காயப்படுத்திடலாம், நல்லா ஹார்ஷாக பேசுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. பொதுவாக வந்து இவங்க வியாபாரம் பண்ணுறது, டிரான்சாக்ஷன்ஸ் இருக்குல்ல, பணம், மணி டிரான்சாக்ஷன்ஸ், ஆடிட்டர் அது மாதிரிலாம் இருக்கிறது, மார்க்கெட்டிங் பண்ணுறது, பேங்க்கில் வேலை பார்க்குறது, அது மாதிரி வந்து கம்ப்யூட்டரில் நல்ல எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறது, சாஃப்ட்வேரில் அதுவும் முக்கியமாக அதில் வந்து நல்ல எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறது, இப்போ ஆன்லைனில் வியாபாரம் பண்ணுறாங்கல்ல அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இவங்களுக்கு உண்டான முக்கியமான தொழில்களாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து டீச்சராக இருப்பாங்க, எழுத்தாளராக கூட இருக்கலாம், பத்திரிகைக்காரங்களாக இருக்கலாம், பத்திரிகையில் வந்து மீடியாவில் வந்து எதில் வேணாலும் இருக்கலாம். அதில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்களுக்கு. மீடியாவில் இருக்காங்கன்னு மட்டும் இல்லை, அதில் நல்ல முன்னேற்றமும் இருக்கும். அது மாதிரி வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணுறாங்கல்ல அவங்க மொழிபெயர்ப்பாளர் அப்படின்னு அந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு இருக்கும். அது மாதிரி வந்து பேசுகிறாங்கள, வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாங்கல்ல அவங்க, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 கரெக்டான ஒரு ஒர்க்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்து வக்கீலாக இருப்பாங்க, நீதித்துறையில் இருப்பாங்க, அது மாதிரி வந்து ஆடிட்டர், கன்சல்டன்ட்டு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு உண்டான இதாக இருக்குது. பொதுவாக இவங்க இந்த மாதிரிலாம் தொழிலில் வந்து இவங்க அமைச்சுக்கிட்டாங்கன்னா இவங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களுக்கு பிடித்தமானதாகவும் இருக்கும். அப்போ வந்து ஈஸியாக அவங்க செய்யக்கூடியதாக இருக்கும். இவங்களுக்கு எபிலிட்டி இருக்கும், அதெல்லாம் செய்யறதுக்கு உண்டான எபிலிட்டி இருக்கும். அதனால் இவங்க வந்து நல்லா முன்னேற்றங்கள் அடைய முடியும். பொதுவாக வந்து புதன் அப்படின்னாலே வந்து பச்சையை வந்து நம்ம குறிக்கும் புதனுக்கு. அதனால் வந்து அவங்களுடைய குணத்தை வந்து குறிக்கக்கூடியதாக இருக்கும், வளமையை குறிக்கக்கூடியதாக இருக்கும், வளமையை நோக்கின பார்வை இவங்கள்ட்ட எப்பவுமே இருக்கும். அது மாதிரி புதன்கிழமை காலம் முறை வந்து இவங்க பச்சை கலர் ட்ரெஸ்லாம் போடுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இவங்க வந்து புதனுக்குள்ள மூல மந்திரம் இருக்கு, ஓம் பிராம் பிரீம் பிரௌம் புதாய நமஹ அப்படின்னு சொல்றது. இதை வந்து இவங்க வந்து டெய்லி வந்து சொல்றது, டெய்லி வந்து 11 முறை 27 முறை அப்படின்னு சொல்லி டெய்லி சொல்றது வந்து நல்லது. அது மாதிரி புதனை வந்து அவங்க அர்ச்சனை பண்ணும்போது துளசி வச்சு புதனை வந்து அர்ச்சனை பண்றது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி வந்து பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதில் சுண்டல் போட்டு புதனுக்கு வந்து நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய புதனுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை 4 பேருக்கு விநியோகம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து அவங்க புதன்கிழமை அன்னைக்கு துளசி வச்சு புதன் பகவானை வேண்டி, இன்னும் சொல்ல போனால் பச்சை கலர் துணி சாத்தி வேண்டி, அது மாதிரி பாசிப்பருப்பு சுண்டல் இருக்குல்ல, பாசிப்பயிறு, அந்த சுண்டலை வந்து பண்ணி அதை வந்து 4 பேருக்கு விநியோகம் பண்ணாங்கன்னா பொதுவாகவே இவங்களுக்கு நல்ல மாதம் ஒரு தடவை கூட இவங்க பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பண்ணாங்கனாலே இவங்களுக்கு வந்து இவங்களுடைய திறமை, ஞானம், வளமை, பொதுவாக வந்து இவங்களுக்கு எதையுமே வந்து வரக்கூடிய வளமை, ஒரு சிக்கலான சுச்சுவேஷனை முடிவெடுக்கக்கூடிய திறமை, இதெல்லாம் வந்து வளரும். அது மட்டும் இல்லாமல் பெருமாளை வணங்குறது, தட்சிணாமூர்த்தி இருக்கு இல்லையா, குரு தட்சிணாமூர்த்தி, அவரை வணங்குறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால பொதுவாக வந்து புதன் பகவான், தட்சிணாமூர்த்தி, பெருமாள், ஐயப்பனை வணங்கலாம், ஐயனார் போன்ற கிராம தெய்வதைகளை வணங்கினாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பொதுவாக ஜென்ரலாக வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக சொன்னேன். இதெல்லாம் வந்து அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றது பச்சை காய்கறிகள், மூலிகை சாறு, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்லா ஒத்துக்கும். அதிகமாக காரம் உள்ளதையோ எண்ணெய் சேர்த்ததையோ அவங்க தவிர்த்துக்கிறது நல்லது. அது மாதிரி வந்து நம்ம வந்து சொல்றது வந்து வாக்கு தவறக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். அதனால எதையுமே நிதானமாக அணுகிறது வந்து இவங்களுக்கு வந்து, ஏன்னா இன்னொன்னு சொல்ல போனால் அவங்க அதே மாதிரி அவசரப்படுவாங்க. புதன்றது நரம்புல முடிவெடுக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் டக்குன்னு அவசரப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால அவசரப்படாம எதுலையும், ஏன்னா வாக்கு தவறிடும் அப்புறம். அதனால நிதானமா அவங்க வந்து வாக்கு கொடுக்கறது போது, ஒரு காரியத்தை செய்யும் போது அதை வந்து நிதானமா செய்யறதுன்றது இவங்களுக்கு வந்து மிக மிக நல்லது. இது மாதிரி பண்ணாங்கனாலே இவங்களுக்கு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்க வந்து எமரால்டுன்னு சொல்லுவாங்களே, மரகதம்ன்றது வந்து இவங்களுக்கு வந்து உகந்த ஒரு கல், ரத்தின கல்லா இருக்கு. அதை வந்து வெள்ளியில செஞ்சு அந்த மரகத கல்லை வந்து மோதிர விரல்ல போடுறது, புதன்கிழமை அன்னைக்கு போடுறது, இதெல்லாம் வந்து நல்லது. அப்போ வந்து என்னன்னா நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும், மறதி வந்து விலகும், மறந்து போறது வந்து விலகும். அது மாதிரி வந்து பேச்சு வந்து நல்லா இருக்கும், பேச்சு வந்து நல்லா வந்து பேசுறதுக்கு நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து இவங்க காலம்பரம் 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ள எழுந்து புக்கு படிக்கிறது, அது மாதிரி நகைச்சுவை உணர்வுகளை வந்து வளர்த்துக்கிறது, அது மாதிரி வந்து நல்லது. அது மாதிரி எதை வந்து பேசுகிறோம், உணர்ச்சி வசப்பட்டு பேசாமல், டக்குன்னு பேசிடாம, உணர்ச்சி வசப்பட்டு பேசாமல் எதை பேசுகிறோம், எப்போ பேசணும் அப்படிங்கிறத உணர்ந்து வந்து பேசுறது. அது மாதிரி வந்து சின்ன சின்ன இதை வந்து மனப்பாடம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து உங்களோட திறமைகளை வந்து வளர்த்துரும், சூப்பராக வளர்த்துரும், பெரிய ஆளாக வரலாம். சின்ன சின்ன விஷயங்களா வந்து சின்ன ஸ்லோகம் மனப்பாடம் பண்ணலாம், இல்லை ஒரு சின்ன படம் வரைகிறது எப்படின்னு மனப்பாடம் பண்ணலாம். அது மாதிரி வந்து இன்னொன்று வந்து இவங்க முத நாளைக்கு என்ன செலவு பண்ணணுன்றத ஒரு ரூபா கூட விட்டுறாம மறுநாளைக்கு வந்து கணக்கு எழுதுறது. இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன். நான் காலம்புரை எங்கே எழுந்து எங்கே போனோம், நேற்றுக்கு என்ன போனோம், ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னால் அன்னைக்கு கூட பண்ணலாம். இன்னைக்கு காலம்புரை எழுந்து அங்கே போனோம், இங்கே போனோம், இது இங்கே எவ்வளோ செலவாச்சு, இங்கே எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு டோட்டலை டேலி பண்ணுறது. இது வந்து ஞாபக சக்தியாக கடுமையாக வளர்க்கும். அது மட்டும் இல்லை, பொருளாதார ரீதியாக என்ன செய்கிறோம், என்ன செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கும் இது உதவும். இது வந்து ராத்திரி சும்மா ஒரு 5-10 நிமிஷம் படுக்கிறதுக்கு முன்னால் கண்ணை மூடி 5-10 நிமிஷத்துல அவங்க பண்ண முடியும். இது மாதிரி பண்ணாங்கனாலே இவங்களோட லைஃப் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் வந்து இது மாதிரி இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.